அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்று சேர்ந்த நாள்தான் புதாஷ்டமி என்னும் புண்ணிய காலம். இந்த நாள் சூரிய கிரகண நாளுக்கு துல்லியமானது. அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரும் வழிபாட்டிற்குரிய விரத தினமாக இது அமைவது சிறப்பிற்குரியது. பொதுவாக அஷ்டமி தினமானது காளி, துர்க்கை, பைரவர், சப்தகன்னியர் போன்ற தெய்வங்களுக்கு உரிய வழிபாட்டு தினமாக அமைய பெற்றுள்ளது. அந்த வகையில் இந்த புதாஷ்டமி அஷ்டமாதர்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான விரத தினமாக நமது பெரியோர்களால் சொல்லப்பட்டு இருக்கிறது. கண்ணுக்கு புலனாகாது மறைவு நதியாய் பரிணமிக்கும் சரஸ்வதி நதி போலவே கபாலமும் வெளிக்கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்ற மனித உள் அங்கமாகும். கபாலத்தின் உள்ளும் வித்யா தீர்த்தம் என்ற புலப்புனலோட்டம் ஒன்று இருக்கிறது. இது புதாஷ்டமி நாளன்றும் புதனோடு பௌர்ணமி கூடும் திருநாளிலும் நன்கு ஆகர்ஷணம் பெற்று விருத்திக்கு வரும். புதாஷ்டமி விரதத்தின் கதை. முன்னொரு காலத்தில் கௌஷிகன் என்ற அந்தணன் அவருடைய சகோதரி விஜயை ஆகியோர் கங்கை கரையில் வாழ்ந்திருந்தனர். ஒரு நாள் மேய்ச்சலில் இருந்த அவர்களுடைய அரிய வகை எருது ஒன்று காணாமல் போய்விடவே பதறி தவித்து அலைந்தனர். அப்பொழுது பசியால் வாடிய கௌசிகன் கங்கை கரையில் புதாஷ்டமி விரத பூஜையில் ஈடுபட்டிருந்த தேவ மகளிரை கண்டு பசிக்கு உணவினை யாசித்தான். பூஜையில் சிரத்தையாக ஈடுபடுவோருக்கு மட்டுமே தர இயலும் என்று அவர்கள் சொல்ல இருவரும் அப்பூஜையில் பங்கேற்று அவர்கள் அளித்த பிரசாதத்தினை உண்டு இவ்விரத பூஜையின் மகிமையையும் செவியுற்றனர். அதன் பலனாக தொலைந்த எருது கிடைத்ததுடன் அவனது வாழ்வும் வளம் பெற தொடங்கியது. விஜயை நல்ல கணவனை பெற்றாள். கௌசிகனும் அயோத்தியின் அரசன் ஆனான் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த புதாஷ்டமி விரத கதையை பக்தியுடன் படிக்க வேண்டும். புதாஷ்டமி விரதத்தை எப்படி மேற்கொள்வது? அன்றைய தினத்தில் இயன்றவரை பானகம், வெல்லம், வெல்லப்பாகு மட்டுமே உண்டு உபவாசம் இருக்க வேண்டும். மாவிளைகளால் தைக்கப்பட்ட இலையில் கற்கண்டு சேர்த்த அன்னத்தினை இட்டு நிவேதித்து அஷ்டமாதர்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சண்டி, சாமுண்டி ஆகியோரை வழிபடுவதாலும் அந்த அன்னத்தை தானம் செய்வதாலும் அறிவாற்றல் சிறக்கும், மூளை பலம் உண்டாகும், முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கும். இந்த நாளில் எழுது பொருட்களை தானம் செய்வதால் வித்யா கடாட்சம் உண்டாகும். புதன் கிரகமானது புத்திக்கு உரிய காரகத்துவம் உடைய கிரகம். கற்றலில் மந்தமானவர்கள், மூளைத்திறன் குறைந்தவர்கள், அதைரியசாலிகள், மந்த புத்தி உடையவர்கள், படிப்பினை கண்டு அஞ்சுபவர்கள், குழப்பமான சிந்தனைவாதிகள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள் ஆகியோர் புதாஷ்டமி அன்று விரதம் இருந்து இறை வழிபாடு செய்திட அந்த பிரச்சனையிலிருந்து நிரந்தர நிவாரணம் பெறுவர் என்பது ஜோதிடவியலாரின் கூற்று.
இயன்றவர்கள் அக்னிபூர்வமாக உண்டான 8 விதமான முறைகளில் தூபம், தீபம், கற்பூரம், சாம்பிராணி, ஆரத்தி ஆகிய பூஜா உபாசாரங்கள், ஹோமம், அன்னம், விளக்கேற்றுதல் ஆகிய 8 விதங்களில் வழிபடுவதால் உத்தமமான பலன்கள் உண்டாகும். புதாஷ்டமி அன்றைய தினம் விரதமிருந்து சிவன் கோவிலுக்கு சென்று பைரவர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பிற்கு உரியது. சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம், அஷ்டமி புதன்கிழமை அன்று வந்தால் அன்றைய தினம் அம்பிகையை வழிபட்டு அன்னதானம் செய்ய வேண்டும். புதாஷ்டமி விரதம் பற்றி சிவமகா புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளன. அஷ்டமி விரதம் பற்றிய செய்திகளும் சிவ ஆகம புராணத்தில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. புதாஷ்டமி விரத பலன்கள். தேவலோக பெண்கள் இவ்வாறு கூறிய விரதத்தினை கேட்ட கௌசிகன் புதாஷ்டமி விரதம் இருந்தான். காணாமல் போன இருதான காலை கிடைத்தது. அவன் சகோதரிக்கும் நல்ல கணவன் கிடைத்தான். கௌசிகன் புதாஷ்டமி விரதம் இருந்ததால் அரசனானான். கௌசிகனின் சகோதரி பெயர் விஜயை. அவளுக்கு கிடைத்த கணவன் யமன். கௌசிகனுடைய பெற்றோர்கள் நரகத்தில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தனர். கௌசிகன் புதாஷ்டமி விரதம் கடைபிடித்த பலனால் அவனுடைய பெற்றோர்களும் நரக வேதனையிலிருந்து விடுபட்டனர். இன்றைய தினம் செய்யக்கூடிய ஜெபம் மற்றும் பூஜைகள் 10 மடங்கு நன்மை தரும். புதாஷ்டமி விரதம் இருந்தால் இழந்த பொருட்களை திரும்பப் பெறலாம். நன்மக்கட் பேறு உண்டாகும். மரணத்திற்கு பின்பு பேரின்ப வாழ்வு நிச்சயம் கிடைக்கும். இன்றைய தினம் அதிகாலை சிவன் திருக்கோவில் சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் பைரவரையும் வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். அதே போல மாலையில் சிவன் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை பூர்த்தி செய்வது மிகவும் சிறந்தது. புதாஷ்டமி வழிபாடுகள். இன்றைய தினத்தில் 8 விதமான அக்னி வழிபாடுகளுடன் அஷ்டலக்ஷ்மிகளையும் வழிபட வேண்டும். 8 வழிபாடுகள்: விளக்கேற்றுதல், ஹோமம், அக்னிபூர்வமாக தயாராகும் அன்னத்தை தானமளித்தல், ஊதுபத்தி தீபம் காட்டுதல், கற்பூர தீபம் காட்டுதல், சாம்பராணி தீபம் காட்டுதல், பல வகையான தீபங்கள், உலோகம், மண், எலுமிச்சை தீபங்கள் இவைகளை கோவிலில் இறைவனின் சன்னிதானத்தில் ஏற்ற வேண்டும். வீட்டில் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு ஏற்றலாம். ஓடும் நதிகளில் மிதக்கும் இலைமடக்கு ஜல தீப பூஜை, அதாவது நதிகளில் இலைகளின் மேல் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு 8 வழிபாடுகளையும் செய்ய முடிந்தவர்கள் செய்யலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்து கோவிலில் சென்று அம்பிகை வழிபட்டு அன்னதானம் செய்யலாம். புதாஷ்டமி நாட்களில் பூமிக்கு வந்த அஷ்டலட்சுமிகளையும் வழிபடுபவர் வித்யாரண்ய மகரிஷி. இன்றைய தினத்தில் மேலே கூறப்பட்டுள்ள வகையில் அன்னையை வழிபடுபவர்களுக்கு வித்யாரண்ய மகரிஷியின் அருள் தாமாகவே நிறைந்து வந்து கிடைக்கும். சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை தோற்றுவித்த திருநாள் புதாஷ்டமி. புதனும் அஷ்டமியும் கூடும் நாட்களில் ஆலயங்களில் உள்ள அசோக மர தரிசனம் மற்றும் அசோக மரத்தை வலம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அசோக மரத்திற்கு 6 வகையான சோக மூல காரணங்களை உணர்வித்து பிராயச்சித்த பரிகாரங்களை பெற்றுத்தரும் தெய்வீக சக்திகள் நிறைந்துள்ளது. புதாஷ்டமியான இன்று 8 முறை ஆலய தரிசனம், 8 பிரதட்சணங்கள், 8 ஆலய தரிசனம் ஸ்ரீ கிருஷ்ணரின் 8 விதமான தரிசனங்களை பெற முயற்சிக்கலாம். 108 லிங்கங்களை கொண்ட ஒரே கல்வடிவ 108 லிங்க தரிசனம் கும்பகோணம் அருகேயுள்ள 108 சிவாலய வழிபாடு சிறப்பிற்கு உரியது. தன்னையும் அறியாமல் செய்த பிழை, கோபம், சூடான பேச்சு, கவனக்குறைவு, ஞாபக மறதி போன்றவற்றால் ஏற்படும் கஷ்ட நஷ்டம், உறவு முறிவு, பணியில் பிரச்சனை போன்றவற்றிற்கு தக்க பிராயச்சித்தம் புதாஷ்டமி பூஜை மிகப்பெரிய பலனை தருகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு அபிஷேகம், ஆராதனை, சந்தன காப்பு, பாத பூஜை, விஸ்வரூப பூஜை, தூபக்காப்பு, காலை மாலை 2 வேளைகளிலும் கோபூஜை போன்ற 8 பூஜைகளை நிகழ்த்தி வழிபாடு செய்யலாம். அமர்ந்த கோலத்தில் அருளும் காஞ்சிபுரம் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளை கிருஷ்ணமூர்த்தியாக ஆராதனை செய்வது சிறப்பிற்கு உரியது. குறைந்த படிப்பு என தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்கள் முன்னுக்கு வர இருக்க வேண்டிய விரதம் புதாஷ்டமி விரதம். அதிக படிப்பு படித்தும் வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கும் தகுதிக்கேற்ற வேலை கிடைக்காமல் இருப்பவர்களுக்கும் வேதனை தீர்ந்து நிம்மதி பிறக்கும் நன்னாள் புதாஷ்டமி தினம். புதாஷ்டமியின் சிறப்பு: காலத்தால் பிரளயத்தால் அழிவுறா ஆயக்கலைகள் பெற வேண்டி ஸ்ரீ சரஸ்வதி தேவி ஸ்ரீ காலபைரவரை வணங்கி ஸ்ரீ ஹயக்ரீவரிடம் குருகுல வாசல் பூண்ட நாள் புதாஷ்டமி. தினமும் வாழ்வில் ஏற்படும் பயம், அச்சம் போன்றவை தெளிவதுடன் எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததியை காத்து ரட்சித்து காப்பதற்கான இந்த நாளில் அதி அற்புதமான மகா வித்யா பைரவ சக்திகள் கிடைக்கும். ஸ்ரீ காலபைரவருக்கு புனுகு கஸ்தூரி கலந்த சந்தன காப்பிட்டு முந்திரி மாலை சார்த்தி சிவராத்திரி போல 6 அல்லது 8 கால வழிபாடுகளை நிகழ்த்தலாம். இன்றைய தினத்தை காலத்தை பற்றிய நுண்ணிய அறிவை தரும் தினமாக போற்றுகின்றனர் சித்தர்கள். காலத்தின் சக்தியையும் மகத்துவத்தையும் உணர்வதற்கு காலபைரவர் பூஜை மிக மிக முக்கியமானது. புதாஷ்டமியின் சிறப்பு என்னவென்றால் 8 விதமான சௌகார சக்திகள் நிறைந்துள்ள நல்ல நாள் புதன்கிழமையாக அமைகிறது. புதன் கிரகத்திற்கு உரித்தான எண் 5. இதில் அஷ்டமியும் சேர்வதால் இன்னும் கூடுதலான கால சக்திகள் வித்யா சக்திகளுடன் சேர்ந்து பல நற்பலன்களை வாரி வழங்குகின்றன. இன்றைய தினம் நம்மால் முடிந்த அளவு அன்னதானம் செய்து திருத்தலத்திற்கு சென்று கால பைரவரையும் வழிபட்டு விரதம் இருந்தால் மகத்தான வளம் நிறைந்த வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.